வணக்கம். JZ தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
போதைப்பொருள் கடத்தலுடன் அரசாங்கத்துக்கு தொடர்பு வெளிப்படுத்திய மஹிந்த அமரவீர. மஹிந்தவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரிக்கு நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. அதிபரை இடமாற்ற கோரி மாணவர்கள் பிரதான வாயில் கதவை பூட்டி ஆர்ப்பாட்டம். தாஜுதீன் கொலையை மூடி மறைத்தவர்கள் அரசாங்கத்தில், எதிர்க்கட்சி எம்பி பகிர் தகவல். நாளைய தினம் அனைத்து மதுபான சாலைகளும் பூட்டப்படும் அறிவித்தல். வன்னியில் மக்களுக்காய் விடுவிக்கப்படவுள்ள காணிகள், அரசாங்கம் தெரிவிப்பு. 30 அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் குறித்து விசாரணை, அமைச்சர் அதிரடி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்ட சனத் வீரசிங்க எனப்படுபவர் JVPயின் செயற்பாட்டாளர் ஒருவர் என முன்னாள் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட பொழுதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். சனத் வீரசிங்க என்பவர் தற்போதைய அரசாங்கத்துடன் நெருங்கிய தொடர்புகளை பேணி வந்ததாகவும் மஹிந்த அமரவீர சுட்டிக்காட்டினார். இந்த விடயம் தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், தொடர்ந்து ஆளும் கட்சியிலிருந்து போதைப்பொருள் கடத்தல் தொடர்பில் எதிர்க்கட்சிகள் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்த போதிலும் அரசாங்கத்துக்கு நெருக்கமானவர்களும் போதைப்பொருள் கடத்தலோடு தொடர்புகளை பேணி வருகிறார்கள். கடந்த தினங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப்பொருள் கொள்கலன்கள் சுங்கத்தில் இருந்து விடுவிக்கப்பட்டவை மற்றும் நுவரெலியாவில் இயங்குவதாக கூறிய ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி நிலையங்கள் ஆகியவை தொடர்பில் அரசாங்கம் உண்மையை வெளிப்படுத்த வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராட்சியை இம்மாதம் 17ஆம் தேதி வரை விளக்கமறியலை வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் சந்தேக நபரின் சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகமை இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளார். 28 மில்லியனுக்கும் அதிகமான மதிப்புள்ள சொத்துக்களை அவர் எவ்வாறு சம்பாதித்தார் என்பதை வெளியிட தவறிய குற்றச்சாட்டின் பேரிலேயே அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சி லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டார். வாக்குமூலம் அளிக்க ஆணைக்குழுவில் முன்னிலையான போதே அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மட்டக்களப்பு பாலமீன்மடு விக்னேஸ்வரா வித்தியாலய அதிபரை இடமாற்றுமாறு கோரி கணிதம் மற்றும் விஞ்ஞான ஆசிரியர்களை நியமிக்குமாறும் கோரி இன்று மாணவர்கள் பாடசாலையின் முன்கதவை பூட்டி ஆசிரியர்கள் எவரும் உட்செல்ல விடாமல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த பாடசாலையில் தரம் 11இல் கல்வி கற்பித்து வந்த ஆசிரியர் கடந்த 4 மாதங்களுக்கு முன் இடமாற்றம் செய்யப்பட்டார். அதேவேளை அதிபருக்கு ஆதரவாக இருக்கும் சிலரால் விஞ்ஞான பாடம் கற்பிக்கும் ஆசிரியருக்கு எதிராக குற்றச்சாட்டு சுமத்தி காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததை அடுத்து அவர் கடந்த 4 தினங்களுக்கு முன்னர் வலய கல்வி அலுவலகத்துக்கு மாற்றப்பட்டார். இந்நிலையில் இந்த பாடங்களுக்கு கடந்த 4 மாதம் ஆசிரியர் இல்லாமல் இருந்து வருவதோடு காபோத சாதன பரீட்சைக்கு இன்னும் 4 மாதங்கள் இருக்கிறது. இது தொடர்பில் அதிபர் மற்றும் வலய கல்வி பணிமனையின் கவனத்துக்கு கொண்டு வந்தும் இதுவரை ஒரு தீர்வும் எடுக்கப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து இந்த போராட்ட இடத்துக்கு தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு விஜயம் செய்து மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களின் கருத்துக்களை கேட்டறிந்து கொண்டார். 2012ஆம் ஆண்டில் நடந்த வாசிம் தாஜுதீன் கொலையை மூடி மறைப்பதில் ஈடுபட்ட சிலர் தற்போதைய அரசாங்கத்தில் இருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். கடந்த ஆண்டு ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களுக்கு முன்னதாக ஈஸ்வர் நாயுடு படுகொலைகள் மற்றும் வாசிம் தாஜுதீன், லசந்த விக்ரமதுங்க மற்றும் பிரதீப் எக்னெலிகோட ஆகியோரின் கொலைகளுக்கு காரணமானவர்களை கைது செய்வதாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உறுதியளித்தது. தேர்தலில் வெற்றி பெற்ற பின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஏனைய மூத்த பேச்சாளர்கள் அதையே மீண்டும் கூறினர். ஆனால் அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்றும் அவர் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். நாட்டில் உள்ள சகல மதுபான சாலைகளும் நாளைய தினம் மூடப்படும் என கலால் திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் சட்டவிரோத மதுபானங்களை விற்பனை செய்வோருக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சட்டவிரோத மதுபானங்களை விற்பனை செய்வோரை கைது செய்ய விசேட சுற்றிவளைப்பு தேடுதல் மேற்கொள்ளப்படும் என்றும் கலால் திணைக்களம் அறிவித்துள்ளது. அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி உலக மதுவிலக்கு தினமாகும். இதையொட்டி சகல மதுபான சாலைகளும் நாளைய தினம் மூடப்பட உள்ளது. மேலும் மதுபான குற்றங்கள், போதைப்பொருள் குற்றங்கள், புகையிலை குற்றங்கள் தொடர்பான முறைப்பாடுகளை பெறுவதற்கு கலால் திணைக்களத்தின் செயற்பாட்டு அறையுடன் இணைக்கப்பட்டுள்ள 1913 என்ற தொலைபேசி இலக்கம் 24 மணி நேரமும் பொதுமக்களுக்காய் திறந்து வைக்கப்படும் என கலால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வன்னி மாவட்டத்தில், குறிப்பாக வவுனியா முல்லைத்தீவு மாவட்டத்தில் 1,01,762.75 ஏக்கர் நிலங்களை மக்களுக்கு விடுவிக்க உள்ளதாக சுற்றுச்சூழல் அமைச்சர் தம்மிக்க படபெந்தி தெரிவித்தார். வவுனியா மதுரா நகர் பகுதியில் தாவரவியல் பூங்கா மற்றும் வன்னி விளாங்குளம் பகுதியில் எக்கோ பூங்கா என்பவற்றை அமைப்பது தொடர்பில் சம்பந்தப்பட்ட திணைக்களங்களுடன் வவுனியா மாவட்ட செயலக கூட்டம் சுற்றுச்சூழல் அமைச்சர் தம்மிக்க படபெந்தி தலைமையில் இடம்பெற்றது. இந்த கூட்டத்தின் போது ஊடகர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். குறிப்பாக வவுனியா மாவட்டத்திற்கு, மன்னார் மாவட்டத்திற்கும் முல்லைத்தீவு மாவட்டத்திற்கும் நிலங்களை விடுவிப்பது தொடர்பாக இதில் பேச்சுவார்த்தை இடம்பெற்றது. மேலும் பொறுப்புள்ள அரசாங்கம் என்ற வகையில் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை விரிவுபடுத்தி தாங்கள் மேற்கொள்ள வேண்டியுள்ளதாகவும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் உட்பட 30 அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் குறித்து சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு விசாரணைகளை தொடங்கியுள்ளது. இந்த விடயத்தை பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். அதன்படி பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட முறைப்பாடுகளின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கீழுள்ள சொத்து புலனாய்வு பிரிவால் குறித்த விசாரணைகள் நடத்தப்படுவதாக அமைச்சர் தெரிவித்தார். இந்த பொது முறைப்பாடுகள் சட்டவிரோதமாக சொத்துக்கள் ஈட்டப்பட்டுவதை காட்டுவதாகவும் இது குறித்து தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் தெரிவித்திருந்தார்.
மன்னார் மாவட்டத்தில் காற்றாலை செயல் திட்டத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக பல்வேறு விதமான போராட்டங்கள் இடம்பெற்று வரும் நிலையில் கடந்த திங்கட்கிழமை பலாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு காற்றாலைக்கு எதிரான போராட்டம் ஒன்றை மேற்கொண்டனர். இந்த பின்னணியில் இன்று காலை மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக மன்னார் மாவட்டத்தை சாராத சில இளைஞர்கள் உள்ளடங்கலாக ஒரு குழு ஒன்றிணைந்து மன்னார் மாவட்டத்தில் காற்றாலை வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். அத்துடன் போராட்டத்தை தொடர்ந்து காற்றாலை தொடர்பில் மகஜர் ஒன்றை மாவட்ட செயலகத்தில் கையளித்தனர். இந்த பின்னணியில் குறித்த போராட்டக்காரர்களின் நடவடிக்கையில் சந்தேகம் ஏற்பட்ட நிலையில் மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த சிலர் அந்த குழுவிடம் கேள்வி எழுப்பிய நிலையில் சிலர் தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது ஒரு சில இளைஞர்கள் தடுக்கப்பட்டவர்களிடம் போராட்டம் தொடர்பில் வினவப்பட்ட போது கூட்டம் ஒன்று என்று கூறி தங்களை மல்லாவியில் இருந்து அழைத்து வந்ததாகவும் பணம், உணவு மற்றும் ஏனைய செலவுகளை தாங்கள் பார்த்துக் கொள்வதாக தெரிவித்து அழைத்து வந்து போராட்டத்தில் இறக்கிவிட்டு தங்களை அழைத்து வந்தவர் ஓடிச் சென்று விட்டதாக போராட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள் தெரிவித்தனர். மன்னார் மாவட்டத்தில் இடம்பெறுகின்ற காற்றாலைக்கு எதிரான போராட்டத்தில் குழப்பங்களை ஏற்படுத்துவதற்காக சம்பந்தப்பட்ட காற்றாலை நிறுவனம் பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தாங்களாகவே கிராமங்களில் உள்ள இளைஞர்களிடம் உதவி செய்வதாக கூறி கோரிக்கை கடிதங்களை பெற்று அவற்றை காற்றாலைக்கு ஆதரவு கடிதங்கள் போல் தற்போது சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருவதாக உள்ளூர் இளைஞர் கழகங்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு தேவிபுரம் பகுதியில் காணி ஒன்றில் இருந்து வெடிபொருட்களுடன் விடுதலை புலிகள் அமைப்பின் கொடியொன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த காணியிலிருந்து RPG தோட்டா, மோட்டார் தோட்டா மற்றும் விடுதலை புலிகள் அமைப்பின் கொடியொன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. காணியின் உரிமையாளரால் பயிற்சிக்காக காணியில் துப்புரவு பணி மேற்கொள்ளும் சந்தர்ப்பத்தில் இவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த விடயம் தொடர்பில் காணி உரிமையாளரால் புதுக்குடியிருப்பு காவல்துறைக்கு தகவல் வழங்கப்பட்டது. உள்நாட்டு யுத்தத்தின் போது இந்த வெடிபொருட்கள் மற்றும் கொடி விடுதலை புலி அமைப்பினால் குறித்த காணியில் புதைத்து மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்றும் காவல்துறை சந்தேகம் வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் காவல்துறையின் விசேட அதிரடிப்படை வெடிகுண்டு செயலிழப்பு பிரிவால் இந்த வெடிபொருட்கள் செயலிழக்கப்பட உள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் புதுக்குடியிருப்பு காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.